பாட்டு நல்லா இருந்தா கை தட்டலாமே,
அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
தட்டலாம்ல. சந்தோஷம். நல்லா இருக்கா பாட்டு?
அருமை அருமை.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம், ஆடியோ வந்து அதாவது யூடியூப் சேனல் பேர் என்னண்ணே?
முருகானந்தம்.
முருகானந்தமா? ஆமாம், கேள்விப்படவே இல்லை. ரொம்ப சந்தோஷம்.
கரூர், கரூருங்க.
இல்லை இல்லை, அதான் பார்த்தது இல்லைல்ல.
நீங்க காரைக்குடியா தெரியல.
ஆ, நான் புதுக்கோட்டை, அதனால தெரியல.
அப்படிங்களா?
வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
இந்த பையன் வந்து புதுக்கோட்டை.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம். இருந்தாலும் அருமையான இடம். ஒரு நாடக சிறப்பு அமையணும் அப்படின்னா முதல்ல ஒளிபெருக்கி தான் நல்லா இருக்கணும். அருமையான ஒளிபெருக்கி பேர் என்னப்பா? ஆனந்தகுமாரா? இல்லை கோமதினு போட்டிருக்க, அது இல்லையா? ஆனந்தகுமார் ஒளிபெருக்கி, அருமையான ஒளிபெருக்கி. இரண்டாவது பக்கம் மேளம். இன்னைக்கு வந்தக்கூடிய பக்கம் மேளம்னா பக்கம் மேளம் தான். மூன்றாவது நடிகர்கள், நான்காவது ரசிகர்கள். ஒரு நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி யாருன்னா இந்த ரசிகர்கள் தான்.
அமைதி அமைதி அமைதி.
கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருந்தாலும் நல்ல முறையா ரசிப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த இடத்தை வைத்து நம்மளுக்கு பெருமையா, நம்மளை வைத்து இடத்துக்கு பெருமையானா இந்த இடம் தான் நிலையானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலையானது அப்படிம்பாங்க. உள்ள பேர் கோவில், உன்னுடைய ஆலயம், தெல்ல தெளிந்தாருக்கு சிவனை சிவலிங்கம் என்று கூறுவது போல நம்ம உள்ளந்தான் பெரிய கோவிலா, இந்த மூணுடம் வந்து பெரிய ஆலயமா.
ஆ ஆமா,
தெல்லன கற்றவனுக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு என்று கூறுவதை போல இருக்கக்கூடிய உங்க எல்லோரையும் நான் தெய்வமாக மதித்து நல்ல அன்பானவர்களும் நல்ல பண்பானவர்களும் நல்ல பாசமானவர்களும் இருக்கக்கூடிய இடம் அன்பு நடமாடும் கலைக்கூடமாக வந்திருக்கூடிய பக்க மேளமும் ஆகையால்
சரிங்க சார் சொல்லணும்.
ஹலோ அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே, அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே,
ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. மாதவி கொடி இதழோரமே மயக்கும் அது சாரமே.
மாதவி கொடி பூவின் இதழோரமே மயக்கும் மதுச்சாரமே.
மஞ்சள் வெயில் போடும் மலர் வண்ண முகமே, மன்ன குலத்தங்கமே, பச்சை மலை போட்ட மணியாரமே, பாடும் புது ராகமே.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே,
அன்பு ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே,
கன்னி தமிழ் மன்றமே.
வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே.
வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே.
செல்லும் இடம் யாவும் புகழ் சேர்க்கும் தவமே, தென்ன குல மன்னனே. அன்பு கவி பாடும் என் செல்வமே, என்றும் உறவாகுமே.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே,
ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும்
கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே.
கன்னி தமிழ் மன்றமே. மாநிலம் எல்லாமும் நம்மிடமே, மக்கள் நம் சொந்தமே. மாநிலம் எல்லாமும் நம்மிடமே, மக்கள் நம் சொந்தமே. காணும் இடம் யாவும் புகழ் சேர்க்கும் தவமே, மன்ன குல மன்னனே. அன்று கவிவேந்தன் கொள்வண்ணமே, யாவும் உறவாகுமே.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே,
ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கண்ணி தமிழ் மன்றமே, கன்னி தமிழ் மன்றமே, கன்னி தமிழ் மன்றமே. ஊர்க்கதவை தட்டலையா? நீதான் தட்டுற. ஆமா, சந்தோஷம். இருந்தாலும் இந்த இடம் சிறப்பான இடம். கண்ணாலே காண்பது பொய், காதாலே கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய்யென்பார்கள். அதுபோல உள்ளே இருப்பது வள்ளிதானா அல்லது வள்ளியை போல் மாயை ஆராய்ந்து பார்த்தால் சேர நாடு ஏலமுடைத்து, சோழ வளநாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்திரை என்பார்கள். இந்த தொண்டை நாடு நல்ல ஆன்றோர்களும் சான்றோர்களும் உரித்து என்று கூறுவார்கள். ஆன்றோர்கள் சான்றோர்கள் அப்படின்னா ஆன்றோர்கள் நல்ல அறிவாளிகளும், சான்றோர்கள் அப்படின்னா அதிகமாக படித்த பண்புள்ள மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அகில் நாட்டில் என்று கவிஞர் கூறியது போல நம் நாட்டில் இல்லாத வளங்கள் வேறு எந்த நாட்டிலுமே கிடையாது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நாட்டுக்கும் ஒரு விதமான தன்மைகள் உண்டு. அதுபோல இந்த இடமும் சிறப்பான இடம். ஆகையால் ஒரு பக்கம் பார்க்கிறாய், ஒரு கண்ணை சாக்கிறா, அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா, சிரிக்கிறா, ஒரே சிரிப்பா சிரிக்கிறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாக்கிறா, அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா, சிரிக்கிறா, சிரிக்கிறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாக்கிறா, அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா, சிரிக்கிறா, சிரிக்கிறா. ஆடையை திருத்துறா, அள்ளி அள்ளி சொல்கிறா.
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொல்கிறார்.
ஆடையை திருத்துறா, அள்ளி அள்ளி சொல்கிறா. அரைகுறை வார்த்தை சொல்லி பாவியே முழுங்குறா.
அரகுற வார்த்தை சொல்லி பாவியே முழுங்குறான்.
பெண்ணலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னி காட்டுறான்.
பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா. முப்போலை காலெடுத்து பூமியே இழக்கிறா. பட்டங்கள் துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறா. இலையில கையை வச்சு நிக்கிறா, நிமிருறா.
நிற்கிறான் நிமிரான்.
இழுத்து மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா. அவள் நெஞ்சை தாளாட்டுறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா. அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா, சிரிக்கிறா, சிரிக்கிறா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுகிறான்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறான்.
கண்களை மூடி மூடி ஜாடை கொஞ்சம் காட்டுறா.
மூடி கொஞ்சம் தானே ஜாடை காட்டுகிறான்.
கறந்த பால நான் கொடுத்தா கையை தொட்டு வாங்குறா. ஏன் கையை தொட்டு வாங்குறா?
ஒரு பக்கம்
கைவிரல் பட்டதிலே பால் சென்று பொங்குது. கையை இழுத்து விட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட ஏங்குது.
உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. உன்முகம் பார்த்ததுதான் உண்மையெல்லாம் விளங்குது. இன்னைக்கு உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா. அவன் முகத்தை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா, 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 சிரிக்கிறா.